Madhatv நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது தொன்போஸ்கோவின் மாதம். donbosco பற்றிய பல்வேறு விதமான சிந்தனைகளும் கருத்துக்களையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தொன்போஸ்கோவை புனிதராக, இளைஞர்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக வாழ்ந்த ஒரு நல்லவராக நாம் பார்க்கின்றோம். அவர் ஒரு புதிய குருவான பிறகு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது. அவர் திறமையானவர். ஒரு வசதியான குருவாக வாழ்வதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் donbosco அதை தேர்ந்தெடுக்கவில்லை. அவருக்கு ஏற்கனவே அவர் ஆன்ம குரு மூலமாக சிறைச்சாலைக்கு சென்று இளைஞர்களை பார்த்த அந்த அனுபவம் உண்டு. அதேபோல் தூரி நகரில் வாழ்ந்த ஆதரவற்ற இளைஞர்களையும் அவர் பார்த்திருக்கின்றார். எனவே அவருக்கான குருத்துவ பணி இந்த இளைஞர்களுக்கான என்பது அவர் உணர்ந்தார். அதை அவர் தேர்ந்தெடுக்க ஆசைப்பட்டார். ஆதலால் அவர் ஆரற்றி மூலமாக இளைஞர்களை திரட்டி ஒரு குழுவாக அமைத்து அவர் வழிநடத்தினார். அதன் பின்பு அதிக இளைஞர்களை உள்ளே கொண்டு வர அது அதிக நம்பர் ஆகும் பொழுது அவருக்கு பணம் தேவைப்பட்டது. நிதி இல்லாமல் கண்டிப்பாக அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அவரோ ஒரு புதிய குரு, ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அதனால் அவரிடம் பணம் இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை, இது இவர்கள் கடவுளுடைய குழந்தைகள், இது கடவுளுடைய செயல் திட்டம், கண்டிப்பாக கடவுள் இதை பார்த்து கொள்வார் என்ற அந்த நம்பிக்கை, ஒரு அதீத நம்பிக்கை, டிவைன் ப்ராவிடன்ஸ் என்று நாம் சொல்வோம். கடவுளுடைய பராமரிப்பு என்றும் இந்த உலகத்தில் இருக்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு இருக்கும் என்ற அதீத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்றும் சலேஷர்களுக்கும் சலேஷரோடு பணி செய்யும் அனைவருக்கும் உண்டு. கிட்டத்தட்ட 133 நாடுகளில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்று பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்காக திருச்சி சலேசிய மாநிலத்தில் பார்த்தோம் என்றால் சாலைவாழ் சீரார்களுக்காக, HIV பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக, குடிபோதை மற்ற போதைகளுக்கு அடிமையான இளைஞர்களுக்காக, ஏழை மலைவாழ் மக்களுக்காக பணி செய்வதை நாம் பார்க்கின்றோம். இவை அனைத்துமே பணம் சார்ந்த ஒன்று, நிதி தேவையான ஒன்று. ஆனால் donbosco போல் இன்றும் நாங்கள் நம்புகின்றோம், இவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள், இந்த பணி கடவுளுடைய செயல் திட்டம், கடவுளுடைய பராமரிப்பு கண்டிப்பாக இந்த பணியை தொடர்ச்சி செய்யும் என்ற நம்பிக்கை. ஆதலால் பல்வேறு நல்ல உள்ளம் கொண்ட பல்வேறு மக்கள் இப்பேற்பட்ட பணிகளுக்காக தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது அவசியம். கிறிஸ்தவராக, நல்ல மனிதராக இப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு பணி செய்வது நம்முடைய கடமை. மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் கடவுளுடைய குழந்தைகள், இந்த திட்டம் கடவுளுடைய திட்டம், கடவுள் கண்டிப்பாக பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை நமக்கு தேவை.